தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் நாம் தமிழர் கட்சி, இதுதான் கடந்த காலங்களில் அதுவும் வெகு ஒரு சில வாரங்களாக மிகப்பெரிய பேசுபொருளாக, அதுவும் குறிப்பாக ரஜினி சீமான் சந்திப்பு, இதை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதங்கள் தான் இன்றைக்கு பல உருவங்கள் எடுத்து அது தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் திமுகவினுடைய நோக்கம் கூட. எதற்காக திமுக இந்த வேலையை செய்யணும், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். கடந்த சில வாரங்களாக நாம் தமிழர் கட்சி தான் பேசுபொருள் சமூக வலைதளங்கள்ல. அண்ணன் சீமான் சொன்னது போல ஒரு கட்டம் வரும், அன்னைக்கு வந்து சீமான் வாழ்க சீமான் ஒழிகன்னு தான் இந்த அரசியல் வந்து நிற்கும் அப்படிங்கிறது மிக பெரிய அளவில் சாத்தியமாக இருக்கு. கிட்டத்தட்ட அண்ணன் இது ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கருத்தை வச்சார். இன்றைக்கு ரஜினிக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒரு சந்திப்பு, ஏன் விஜய் கூட தான் அண்ணன் சீமான் சந்திச்சதா சொன்னாரு, தம்பிக்கு அறிவுரை சொல்லியிருக்கேன்னு சொன்னாரு, தம்பியை வாழ்த்திருக்கேன்னு சொன்னாரு. நேரடியாக நான் அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம். அதுவும் ஒரு முறை இருமுறை இல்லை, 13 முறை பேசியிருக்கிறோங்கிற செய்திகள்லாம் வெளியில வந்ததை யாரும் குறிப்பிட்டு பேசல. ஏன்னா அந்த சந்திப்பு குறித்து பேசினா, அந்த புகைப்படங்கள் வெளியானா அது ஆளும் தரப்புக்கு திமுகவிற்கு அது மிகப்பெரிய ஒரு மதிப்பு குறைவீடாக ஆகிவிடும், மிகப்பெரிய ஒரு உந்துதலுக்கு திமுக தள்ளப்படும். அதனால என்ன செய்யறதுன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விட்டுறது. இப்ப திமுக எடுத்திருக்கிற நிலைப்பாடு என்னன்னா, பத்திரிகை விமர்சகர்கள் அப்படிங்கிற பத்தில, அரசியல் ஆலோசகர்கள் அப்படிங்கிற விஷயத்துல, சமூக செயற்பாட்டாளர்கள் அப்படிங்கிற விஷயத்துல திமுக இறக்கி இருக்கக்கூடிய இவர்கள் தான் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. மிக ஒரு சிலரை தவிர ரஜினி சீமான் சந்திப்பை ஒரு எதிர்மறையாக கொண்டு போன அரசியல் விமர்சகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் தான் இருக்காங்க. ஏன் சந்திக்க கூடாது? இன்றைக்கு அரசியல்லையுமே ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை. ஆனா என்ன சொல்றாங்க, இல்ல அவர் பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு, அவர் RSS நிலைப்பாடு இருந்துட்டு போகுது. அவர் அந்த நிலை, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல. அப்ப எவனையுமே சந்திக்கவே கூடாதா? யாரையுமே சந்திச்சிடவே கூடாதா? எந்த ஒரு மனிதனும் அவனுக்கென்று ஒரு அரசியல் இருக்கும். அப்படி அவருக்கென்று ஒரு அரசியல் இருந்துச்சு. அரசியலுக்கு வருவேன்னு சொன்னாரு, அப்புறம் வரலேன்னு முழுமையாக திட்டவட்டமாக வரலேன்னு சொல்லிட்டாரு. நாங்க அவர் களத்துல இருக்கும்போது நான் அரசியலுக்கு வருகிறேன், சிஸ்டம் சரியில்லை, அதனால நான் இறங்குறேன், இந்த தமிழ் மக்களுக்கு நான் இதை விட நான் என்ன நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து இறங்கினார் பாத்தீங்களா. அன்னைக்கு போய் அண்ணன் செந்தமிழன் சீமான் போய் ரஜினியை சந்திச்சிருந்தார்னா இவர் சங்கி, இவர் சொங்கி அப்படின்னு நீ பேசலாம். ஆனால் நான் அரசியலுக்கே வரவில்லை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேல, 2 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இப்ப வந்து நின்னுக்கிட்டு ரஜினியை எப்படி சந்திக்கலாம்? ரஜினி என்ன தமிழ்நாடு பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவரா?
இல்ல சங் பரிவார அமைப்பினுடைய ஏதாவது பொறுப்புல இருக்கிறாரா? எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு, அவருக்கும் ஒரு நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறாருங்கிறதுக்காகவே அவரை சந்திப்பதையே தவிர்ப்பது அப்படிங்கிறது, சந்தித்ததையே தவறு என்றும் அவரோடு இணைத்து பேசுவதும் எந்த விதத்துல? காலையில ஐயா மோடி அவர்களை ஸ்டாலின் சந்திக்கிறார், மாலையில ஐயா மோடி அவர்களை உதயநிதி ஸ்டாலின் சந்திக்கிறார். அப்ப இந்த சந்திப்புக்கு பின்னால் என்ன இருக்கு? சங்கி இருக்கா இல்ல வங்கி இருக்கா? ஆனால் அதையெல்லாம் பேச மாட்டோம். ஆனா அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லுவோம்? நாங்க முதலமைச்சர், நாங்க துணை முதலமைச்சர், அவர் ஒரு நாட்டின் பிரதமர், அதனால நாங்க சந்திச்சோம். சரி, ஒத்துக்கிறோம். ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் இருக்கக்கூடிய பதவி, நீங்கள் செய்யக்கூடிய பணிக்கு நீங்க சந்திச்சாகணும், நீங்க சந்திச்சிட்டீங்க, சரி சரின்னு கூட அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலே இல்லாத போது, அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது ஐயா மோடி அவர்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களை வந்து கோபாலபுரத்தில் சந்திச்சுட்டு போனாரே, அப்ப அது என்னது? அது அந்த சந்திப்புக்கு பெயர் என்ன? அப்ப திராவிட ஆரிய எதிர்ப்பு ஒன்னாயிருச்சாங்க, திராவிடமும் ஆரியமும் சங்கமிச்சிருச்சாங்க. அப்ப ஸ்டாலின் சங்கி ஆயிட்டாரா? பக்கத்துல இருந்த கனிமொழி சங்கி ஆயிட்டாரா? இல்ல இல்ல. இதுல அண்ணன் ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு? சந்திச்சோம். ஏன் அண்ணன் சீமான் வந்து ஒரே வார்த்தையில சொல்லியிருக்கலாமே, ஆமா சந்திச்சோம், நாங்கள் திரைத்துறை மட்டும்தான் பேசணும், திரைத்துறை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாமே. ஆனா அப்படி சொல்லலையே, அரசியல் பேசணும் சொன்னாங்க. நல்லா கேட்கணும், அரசியல் பேசணும் தான் சொன்னாரு. என் அரசியலுக்கு ஆதரவு கேட்டேன்னு சொல்லல. இல்ல உங்கள் அரசியல் சரியா என்பதை நான் தவறு என்பதையும் அங்க விவாதம் நடத்துவதற்கு நாங்கள் அங்க அரசியல் பேசணும் சொல்லல, அரசியல் பேசணும். அரசியல் பேசினோம் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் ரஜினியோடைய கருத்தியலுக்கு மாறிவிட்டார் என்றோ, இல்லை என்றால் ஐயா ரஜினி அவர்கள் அண்ணன் சீமானுடைய கருத்தியலுக்கு மாறிவிட்டார் என்று அர்த்தம் இல்லை. திரைத்துறையை பத்தி பேசுறாங்க, சமீபத்தில் நடந்த விஷயங்களை பத்தி பேசுறாங்க, வேட்டையின் திரைப்படம் குறித்து பேசுறாங்க. இப்ப வேற ஒண்ணும் இல்லை, ஒரு சாதாரண இரண்டு மனிதர்கள் வச்சுக்கோமே, எந்த அரசியலும் வேண்டாம், சாதாரணமா ரெண்டு பேர் ரயில் வண்டியிலையோ இல்ல பேருந்துலையோ இல்ல டீ கடைகள்லையோ இல்ல எங்கேயாவது சந்திக்கும் போது முழுக்க முழுக்க அரசியலே பேச மாட்டாங்களா யாருமே? இந்த நாட்டின் நடப்பை பேசுவதுதான் அரசியல். நாம் தமிழர் அரசியலை நான் அவர்கிட்ட பேசினேன் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்களா? இல்ல அவர் வந்து எனக்குள் இருக்கக்கூடிய அந்த RSS சித்தாந்தத்தை, இந்துத்துவ சித்தாந்தத்தை நான் சீமானிடம் பேசினேன்னு ஐயா ரஜினி சொன்னாரா? அரசியல் பேசணும். இன்றைக்கு காலையிலிருந்து இரவு படுக்கிற வரை அனைத்துமே அரசியலா இல்லையா? ஏன் நாட்டு நடப்ப பேசக்கூடாதா? நல்லது கெட்டதை, நல்லதையும் பேசலாம் கெட்டதையும் பேசலாம்ல. ஏன் அண்ணன் சீமான் கூட உங்களுடைய நிலைப்பாடை நீங்க தவறா எடுத்துட்டீங்கயா, நீங்கள் பொதுவான ஆளாவே நீங்க இறுதி வரைக்கும் இருந்திருக்கலாம், இடையில் நீங்க இந்துத்துவா அப்படின்லாம் அந்த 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 போக்குல நீங்க போயிருந்திருக்க கூடாது அப்படின்னு கூட பேசியிருக்கலாம்ல.
அதே ரஜினிகாந்த் வந்து அண்ணன் சீமான் இடத்துல நீங்கள் என்னை அதற்காக இவ்வளவு நீங்கள் என்னை வந்து விமர்சனம் செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட பேசியிருந்திருக்கலாம்ல. ஆனால் என்றைக்கு ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் நான் அரசியலுக்கு வரவில்லை அப்படின்னு முற்று முழுமாக விலகி போனாரோ அதற்கு பிறகு அண்ணன் சீமான் மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியின் எந்த பிள்ளைகளாவது தம்பி தங்கைகள் யாராவது ரஜினியை குறித்து விமர்சனம் செய்திருப்பார்களா? கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டோம். இந்த மண்ணை, தமிழ் மண்ணை தமிழர்கள் தான் ஆளணும், அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. நாளை காலையில் ஐயா ரஜினிகாந்த் சொல்லட்டும், நான் மீண்டும் நான் அரசியலுக்கு வருகிறேன், இல்லை நான் போனதெல்லாம் தவறு, நான் போயிருந்திருக்க கூடாது, இந்த தமிழ்நாட்டை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது, இந்த மக்களுக்கு நான் நல்லது செய்யாம விடவே மாட்டேன் அப்படின்னு திரும்ப வந்தார்னாலும் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு தமிழ் மண்ணை தமிழன் தான் ஆளணும், அந்தந்த மண்ணை அந்த மண்ணின் மைந்தன் தான், அந்த மண்ணின் மகன் தான் ஆளணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ ரஜினிகாந்தை கூட்டிட்டு வந்து நாம் தமிழர்ல சேர்த்து வரக்கூடிய 2026 தேர்தலில் ரஜினிகாந்தை முதலமைச்சர் ஆக்கிடுவோம்னு ஏதோ அண்ணன் சீமான் பேசிட்டு வந்த மாதிரி அரசியலும் பேசணும்னாரு. ஏன் அந்த அரசியலும் பேசுனதுல எல்லாமே இருக்கலாம்ல. இன்றைக்கு திமுக இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, எதிரில் இருக்கக்கூடிய அண்ணா திமுக அப்படி நடந்துக்கிறாங்க, பாரதிய ஜனதா இப்படி போயிருச்சு, காங்கிரஸ் இப்படி இப்படி ஆயிருச்சு, பேசலாம்ல. அதுல என்ன தவறு? ஏதோ கருத்தியல் ரீதியா ரெண்டு பேரும் ஒருமித்து ஏதோ ஒரு பக்கம் வந்து விட்டது போலவும், ரஜினிகாந்த் கூட ஆதரவு கேட்டது மாதிரியும், ஏதோ ரஜினிகாந்தையே வந்து கொண்டுட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பொதுச் செயலாளராக மாற்றி விடுவது போலவும் இன்னைக்கு பேசுறாங்க. அந்த ஒற்றை வார்த்தை, ஆமா சந்திச்சோம், அரசியலும் பேசினோம் அப்படின்னு தானே சொன்னாரு. எல்லா பேரும் அதுக்கு ஒரு காது வச்சு கண்ணு வச்சு மூக்கு வச்சு விஜய்க்கு பயந்து கொண்டு போனார். ரஜினி களத்தில் நின்ற போது இதே ரஜினியை எதிர்த்தவர்கள், அம்மையார் ஜெயலலிதா களத்தில் நின்ற போது ஜெயலலிதாவை எதிர்த்தவர்கள், ஐயா கருணாநிதி இருந்த போதும் அவரையும் எதிர்த்தவர்கள். ஏன் 2009 இறுதிக்கட்ட போர் முள்ளிவாய்க்காலில் நடந்த போது முற்று முழுவதுமாக கருணாநிதியை எதிர்த்தோமா இல்லையா? கருணாநிதி 5 முறைக்கு மேலாக சிறைப்படுத்தினார் அண்ணன் சீமானை, அதை நாங்கள் எதிர்கொண்டோமா இல்லையா? இவர்களெல்லாம் எதிர்கொண்டவர்கள் இதுவரை ஒரு தேர்தலில் கூட நிற்காத, 1% வாக்கை கூட உறுதிப்படுத்தாத ஒரு விஜயை பார்த்து எதற்காக பயப்படணும்? 35 லட்சம் வாக்குகள் இது எதையெல்லாம் தாண்டி நடந்திருக்குது? காசை தாண்டி நடந்திருக்கு, கோட்டை தாண்டி நடந்திருக்கு, கோழி பிரியாணியை தாண்டி நடந்திருக்கு. இது அத்தனையும் தாண்டி 35 லட்சம் வாக்கு இன்றைக்கு வந்து உளுந்திருக்குது அப்படின்னா இந்த வாக்கு எப்படி வந்து விஜய்க்கு போயிரும் எப்படி நீ நினைக்கிற? இத்தனையும் தாண்டி ஒருவன் நாம் தமிழர் கட்சிக்கு 8.22% வாக்கு செலுத்தினவன் எப்படி விஜயோட அரசியலை பார்த்து அங்க போவான்னு நினைக்கிற? புரியல. ஏன் இந்த கேள்வியெல்லாம் விஜயை நோக்கி வைக்கல? ஏன் இந்த பத்திரிகையாளர் சங்கம் ஏன் இதுவரைக்கும் ஒரு முறை கூட நீங்க பத்திரிகையாளரை சந்திக்கவில்லைன்னு எந்த பத்திரிகையாளரும் கேட்கலையே?
சீமான் விஜய் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது, ஒண்ணு வலது பக்கம் இல்லை, இல்லைன்னா இடது பக்கம் இல்லை, இல்லைன்னா நடுவில் நிக்காத அடிபட்டு சுத்துவன் பேசியிருக்க கூடாது, பேசியிருக்க கூடாது. சரி, அதற்கு முன்னால் விஜய் சீமானை குறித்து இப்படி கேலி கிண்டல் செய்திருக்க கூடாது அப்படின்னு ஏன் எந்த ஊடகமும் கேட்கல? எந்த பத்திரிகையாளர் ஏன் பேச மாட்டேங்கிற? பேச முடியல. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட் அப்படி, பேச முடியாது. இது வரைக்கும் நாம் தமிழர் அண்ணன் சீமான் எந்த ஆட்சி அதிகாரத்திலும் இல்லை. நீங்க தான் சொல்றீங்க நாங்க கவுன்சிலர் கூட ஆகல. அப்படிப்பட்டவரை நீ எதற்காக கேலி கிண்டல் செய்து விமர்சிக்கிறாய்? நீ புதியதாக ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த மாற்று அரசியலுக்கு கருத்தியலாக தத்துவமாக நீ என்ன செஞ்சிருக்கணும்? இதுவரைக்கும் ஆண்டவர்களை விமர்சனம் செஞ்சிருக்கணும். இதுவரைக்கும் ஆண்டவர்களை நீ கேலி கிண்டல் செஞ்சிருக்கணும். ஏன் உதயநிதி ஸ்டாலினை கேலி கிண்டல் செய்ய வேண்டியதானே? உதயநிதி ஸ்டாலின் ஐயா மோடிய ஐயா எடப்பாடிய ஒரு கேலி கிண்டல் செய்ய வேண்டியதானே? எவ்வளவு கொள்ளை, எவ்வளவு கொலை, எவ்வளவு முள்ளமாரித்தனம், எவ்வளவு முடிச்சவைக்குத்தனம் இவ்வளவு இந்த மண்ணில் நடந்திருக்குது. அப்ப அதுவெல்லாம் சரி என்றால் நீங்கள் எதற்காக இந்த அரசியலை கையில எடுக்கணும்னு விஜயை பத்தி கேள்வி கேட்க முடியல. அவங்களையெல்லாம் பேசாத கேலி கிண்டல், உன்னை ஆறத்தழுவி வாதம்பி அரசியலுக்கு என்று வரவேற்ற ஒருவரை நீங்கள் பேசினீங்களே, அது மிகப்பெரிய தவறுன்னு இன்றைக்கு வரை ஒரு பத்திரிகையாளரும் பேசலையே. இந்த நடந்தது மாவீரர் நாள், அன்று நடந்தது விஜயோடைய மாநாடு, ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. எவ்வளவு ஒழுக்கமாக எவ்வளவு நேர்த்தியாக இன்று சொல்றாங்க எல்லாரும். அவர் இளைஞர்களை மூளைச்சலவை செய்கிறாரு, அவர் இளைஞர்களை அவருடைய பேச்சால வந்து கவர்ந்து அவர்களை மாற்றி இருக்கிறாரு. எங்க மாற்றி, எப்படி மாற்றி இருக்கிறாரு? ஆமா, மூளைச்சலவை செஞ்சிருக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொரு கூட்டங்களையும் சமீபத்தில் நடந்த மாவீரர் தினத்தை கூட பாருங்க. முடிந்ததற்கு பிறகு எவ்வளவு நேர்த்தியாக அந்த நாற்காலிகளை, ஏன் எல்லாருமே நாங்கள் விலை வாடகை கொடுத்து தான் அந்த நாற்காலியில வாங்கியிருக்கிறோம், ஏன் அவங்க வந்து எடுத்துட்டு போக மாட்டாங்களா? அது அவங்களுடைய வேலை தானே. ஆனால் அப்படி பார்க்க மாட்டான். ஒவ்வொருத்தனும் அவனவன் அமர்ந்திருந்த நாற்காலியை எடுத்து மொத்தமாக ஒரு இடத்துல சுருக்கி வைத்து, ஒரு பேப்பர் பார்த்தீங்களா அந்த இடத்துல? அந்த மாவீரர் நாள் முடிந்து ஒரே ஒரு காகிதம், ஒரே ஒரு தாள் எங்கேயாவது கீழே கிடந்து, ஆமா, அந்த விதத்துல இளைஞர்களை மூளைச்சலவை செய்துதான் வைத்திருக்கிறார். அதுல ஒன்றும் எந்த மாற்று கருத்து இல்லையே. மழை வரும்னு தெரியும், ரெட் அலர்ட் இருக்கு, கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு முன்னாடி இருந்து சொல்றாங்க இந்த பகுதிகளில் மிகப்பெரிய மழை இருக்குதுன்னு. இருந்தாலும் எப்போதும் போல திரண்ட கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் அங்கே திரண்டதா இல்லையா மாவீரர் நாளுக்கு? அப்ப எங்கள் கருத்தியல் எங்கள் தத்துவத்திலே நிலைபெற்று இருக்கிற பிள்ளைகளை ஏதோ மாறிட்டார்கள், அங்கே போயிடுவார்கள், இங்கே போயிடுவார்கள், போனா சந்தோஷம்தான், போனா சந்தோஷம்தான். இந்த அரசியல் புரிதல் கூட இல்லாமல் இங்கிருந்து யாராவது அப்படி போனார்கள் என்றால் அது நாம் தமிழனுடைய சுத்திகரிப்பு, அது இன்னும் தூய்மையாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தமாகும். அப்படி யாரும் போகலையே.
எல்லாரும் மழை பெய்தாலும் அதற்கு நேர்த்தியாக என்னென்னலாம் முன் தயாரிப்போடு வர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆலோசனை பெற்று அந்த ஒரு தயாரிப்போடு வந்து கலந்து கொண்டார்களே தவிர யாரும் மழைக்கு அஞ்சியோ புயலுக்கு அஞ்சியோ வெயிலுக்கு அஞ்சியோ அப்படி போவதாக இருந்தால் அன்றைக்கு எப்படி அவ்வளவு பெரிய கூட்டம்? நன்றாக தெரியும் மழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று அதையும் தாண்டி வந்து நிற்கிறோம் என்றால் அந்த மாவீரர் நாள் என்பது, அதை முன்னெடுக்கக்கூடிய கட்சி என்பது எவ்வளவு பெரிய ஒரு கருத்தியல் தத்துவத்தை தமிழ் தேசிய தளத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான அர்த்தம். அப்ப இதையெல்லாம் விட்டுறான், இதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் என்ன ஊடகங்கள் பேசுறீங்கல்ல, அந்த பிள்ளைகள் எவ்வளவு நேர்த்தியா வந்துச்சு, எவ்வளவு நேர்த்தியா போச்சு, ஏன் காவல்துறையை கேட்டு பாருங்க. அந்த 4 வழிச்சாலையில அவ்வளவு கூட்டமும் கடந்து ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் போவதும், அவர்களுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு போனதும், வரும்போது உள்ளே வரும்போதும் எவ்வளவு ஒழுக்கமாக இருந்தார்கள், எந்த அளவிற்கு காவல்துறையோடு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையவே கேளுங்க. அப்ப இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை ஏதோ ஒரு சந்திப்பு இன்னைக்கு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, அதானியை பத்தி பேசுங்க. ஊர் சிரிச்சிச்சு, மாவட்டம் சிரிச்சிச்சு, தமிழ்நாடே சிரிச்சிச்சு, இந்தியாவே சிரிச்சிச்சு 2G ஸ்பெக்ட்ரம்ல. இன்னைக்கு உலகமே சிரிக்குதே. அதானிக்கு உங்களுக்கும் உள்ள உறவு, நீங்களுக்கும் உங்களுக்கும் அதானிக்கும் உள்ள ஊழல், இன்றைக்கு அது உலகமே பேசுதே. ஏன் அதை பத்தி எல்லாம் பத்திரிக்கை போடல? ஏன்னா இப்படி ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, தூக்கி போடுறா. ரஜினி சீமான் நிப்பாட்டு, ரஜினிக்கு ஒரு காவி சட்டையை போடு, போட்டு ஒரு போஸ்டரை போடு, நல்லா விற்கும், மடைமாற்றம் பண்ணிடலாம். இப்படிப்பட்ட அரசியலை உள்நோக்குகிற மக்கள் அந்த பக்கம் போவார்கள் என்றால் அதை பத்தி கவலை இல்லை. ஏதோ 2026 பாரதிய ஜனதாவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமானை வந்து வழிமொழியணும்னு போய் ரஜினிகாந்த் கேட்ட என்னமோ இவங்க எல்லாருமே கூட இருந்து எட்டி நின்று பார்த்த மாதிரி, இல்ல ரஜினிகாந்தே ஏதோ பேட்டிக்கு கொடுத்து இப்படிதான் சீமான் என்கிட்ட வந்து கேட்டு போனாரு, எப்படியாவது மோடிட்ட பேசி என்னை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வேட்பாளராக தமிழ்நாட்டு தேர்தலில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026 நீங்க எப்படியாவது என்னை நிக்க வைக்கணும்னு ஏதோ கேட்ட மாதிரியும் அதை ரஜினியே சொன்ன மாதிரியும் இன்னைக்கு எல்லாம் எல்லாருடைய பேச்சு திரும்ப திரும்ப தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லியாச்சு. திராவிட தேசிய கட்சிகளோடு கூட்டு கிடையாது, அதற்கான காரணமும் சொல்லியாச்சு. இதுவரைக்கும் ஆண்டு இந்த மண்ணை இவ்வளவு கேடு கெட்டு கெடுத்து வச்சிருக்கிற இந்த கட்சிகளோடு நாங்கள் என்னாலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அதை எதிர்த்து தானே நாங்கள் ஒரு மாற்று அரசியலை வைக்கிறோம்னு சொல்லியாச்சு. அப்புறம் எப்படா நாங்கள் அங்க போய் சேருவோம்னு கேட்டாச்சு. நாங்கள் எங்களுடைய கூட்டத்தில் தலைவர் பிரபாகரனுடைய பதாகை வைப்போம், தமிழீழம் வேணும்னு பேசுவோம், தமிழ்நாட்டு மண்ணை தமிழன் மட்டும்தான் ஆளணும்னு சொல்லுவோம், இங்க திராவிடனுக்கு வேலை இல்லை, திராவிடம் என்பதே ஒரு திருட்டு சொல்னு சொல்லுவோம். இவ்வளவையும் பேசிட்டு எப்படிடா நாங்க கூட்டணி வைப்போம்னு பல முறை கேட்டாச்சு.
இருந்தாலும் திரும்ப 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 இதே கேள்வியை அப்படி அப்படியே தூக்கி வைக்கிறது. பாரதிய ஜனதாவோடு கூட்டணியா, அதுல அண்ணன் சீமானை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தணும்னு போய் கேட்டாராம். இது எந்த விதத்துல மனித குலத்தின் எதிரின்னு சொல்றோம். காங்கிரஸை கூட என் இனத்தின் எதிரின்னு தான் சொல்றோம். ஆனால் பாரதிய ஜனதாவை ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே எதிரின்னு பேசக்கூடியவங்க எப்படி சேருவோம்னா இவனுக்கு கணக்கு கிடையாது. அந்த அளவுக்கு அரசியல் அறிவற்றவர்களாக இந்த மக்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறான். ஆனா மக்கள் அந்த அளவிற்கு அறிவற்றவர்கள் அல்ல. எப்படினாலும் 2026 அந்த தேர்தலின் போது இவர்கள் எவ்வளவு இந்த இடத்தை கடந்து எங்களை எந்த அளவிற்கு எதிர்த்தார்கள் என்பது தெரியும். தொடர்ச்சியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சீரழிக்கக்கூடிய விஷயம் நினைச்சு உள்ளுக்குள்ள சில முரண்களை உண்டாக்கி எல்லாரையும் வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுறான். எங்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை சுத்திகரிப்பு செய்து கொண்டிருக்கிறது திமுக. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.